ஹாய், ஃபோட்டோஷாப்பில் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லேயர்ஸ் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவில் ஒரு வியூவர்ஸ் ஒருத்தவர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. வியூவர்ஸாக சப்ஸ்கிரைபர்ஸான்னு தெரியல, ஐயா சரியாக புரியலைன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. லேயருங்கிறது என்னங்கிறத அந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். ஃபோட்டோஷாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேலட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் நிறைய பேலட் இருக்குது. பட் ரொம்ப முக்கியமான ஒரு பேலட் வந்து பார்த்திங்கன்னா லேயருங்கிற அந்த பேலட் தான். ஏன் வந்து ஃபோட்டோஷாப்பில் Layer வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு பேலட்னா, ஒரு டாக்குமெண்ட்டு நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது, புதுசாக க்ரியேட் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டில் நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் நிறைய எலிமெண்ட்ஸ் வந்து அதில் உள்ளே கொண்டு வருவீங்க. எலிமெண்ட்ஸ்ன்னு நான் சொல்கிறது ஒரு ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு டெக்ஸ்ட்டு டைப் பண்ணலாம் நீங்கள், இல்லை வந்து அதில் டூல்ஸில் இருக்கிற அந்த பேசிக் ஷேப்ஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்டில் வந்து நீங்கள் கொண்டு வரும்போது அது எப்படி வந்து அந்த டாக்குமெண்ட்டில் வந்து ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா Layer பேலட்டில் லேயராக தான் வந்து ஆட் ஆகும். இப்படி இந்த Layer பேலட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஒரு என்ன ஒரு அட்வான்டேஜ், ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து எடிட் பண்ணலாம். இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக உங்களுக்கு லேயராக வந்து ஆட் ஆகிறதுனால அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஈஸியாக வந்து எடிட் பண்ணலாம். அதனால தான் வந்து நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் Layer பேலட் ரொம்ப முக்கியமான ஒரு பேலட்டுன்னு சொல்கிறோம். இன்னும் மற்ற சாஃப்ட்வேர்ஸ் இப்போ இல்லஸ்ட்ரேட்டர், இன்டிசைன்லேயே வந்து உங்களுக்கு Layer பேலட் இருக்கும். பட் அது கம்பல்சரியாக நம்ம வந்து அதை வச்சு ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. ஆனால் ஃபோட்டோஷாப்பில் கண்டிப்பாக நம்ம வந்து Layer பேலட்டை வச்சு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஏன்னா அதை வச்சு ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.